அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 176. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 176ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு முலாத்தஃபத்தில் யதீமி வல் பனாதி வசாயிரில் லஅஃபதி வல் மசாகீனி வல் முன்கசிரீன வல் இஹ்சானி இலைஹிம் வஷ்ஷஃபகத்தி அலைஹிம் வத்தவாதுஇ மஅஹும் வஹஃபதில் ஜனாஹி லஹும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 176ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கிறோம். அந்த மூன்று ஹதீஸ்களில் முதலாவது ஹதீஸானது ஒரு அனாதையின் பொறுப்பாளர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அனாதையின் பொறுப்பாளரும் நானும் சுவனத்தில் இவ்வாறு இருப்போம் என்பதாக சொல்லி தன்னுடைய ஆள்காட்டி விரலையும் தன்னுடைய நடுவிரலையும் இணைத்து காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் எப்படி இணைஞ்சிருக்குதோ ஒன்றாக, இது போலவே நானும் அந்த ஒரு அனாதையினுடைய பொறுப்பாளரும் நாளை சுவனத்தில் ஒன்றாக இருக்கக்கூடியவராக இருப்போம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு.
இரண்டாவது ஹதீஸானது அனாதைகளுக்கு ஆதரவு கொடுங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸும் மேல சொல்லப்பட்ட அதே ஹதீஸை பற்றிய அதே ஹதீஸை போலவே அதே கருத்தில் சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸாக இது ஹதீஸ் இருக்கு. பாருங்க, என்ன விஷயம்னா, ஒரு அனாதையை பொறுப்பேற்கக்கூடியவர், அந்த அனாதை அவரை சார்ந்தவராக இருக்கிறார் அல்லது அவரை சாராதவராக இருக்கிறார். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அந்த அனாதை என்பவர் அவருக்கு நெருக்கமான அவருக்கு தெரிந்த ஒரு அனாதையாக ஒரு நபராக இருக்கிறார், அல்லது அவருக்கு தெரியாத ஒரு அஜ்னபி, அஜ்னபின்னு சொன்னா ஒரு அந்நிய ஆணோ இல்லை ஒரு அந்நிய பெண்ணோ இல்லை அப்படி ஒரு அந்நியராக இருக்கக்கூடிய ஒருவர். இந்த இரண்டு பேருடைய பொறுப்பாளி, அதாவது இந்த ரெண்டு பேர்ல நமக்கு நெருக்கமான ஒரு ஆள் இருக்கிறாங்க அனாதையாக, அவரை நம்ம பொறுப்பேற்கிறோம். இல்லை நமக்கு தெரியாத ஒருத்தவர் எங்கிருந்தோ இருக்கிறார், ஒரு அனாதையாக இருக்கிறாரு, அவரை நம்ம பார்த்து அவரை நம்ம கரெக்டாக அவரை எடுத்து நம்ம அவருக்கு பொறுப்புதாரியாக நம்ம ஆகிறோம்னு சொன்னா, அப்படிப்பட்ட அந்த பொறுப்பாளரும் நானும் சுவனத்தில் இவ்வாறு இருப்போம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தன்னுடைய ஆள்காட்டி விரலையும் தன்னுடைய நடுவிரலையும் இணைத்து காட்டினார்கள். இது போலவே நானும் அவரும் சுவனத்தில் இருக்கக்கூடியவராக இருப்போம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்போ இந்த செய்தி தான் எனது இரண்டாவது ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸானது ஏழை என்பவர் யாசகம் கேட்காதவர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏழை என்று சொன்னால் அவர் யாசகம் கேட்காதவராக இருப்பார். அப்போ ஒருவர் ஏழை கிடையாது, எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒரு பேரித்தம்பளத்தையோ இல்லை இரண்டு பேரித்தம்பளத்தையோ இல்லை ஒரு கவளம் அளவையோ இல்லை இரண்டு கவளமளவு உணவையோ வாங்கக்கூடியவராக திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பாரே, அத்தகையவர் ஏழையாக கிடையாது. ஏழை என்பவரெல்லாம் யாசகம் கேட்காதவராக இருப்பாரே, யாரிடத்திலையும் கையேந்தவராக இருப்பாரே, அத்தகையவர்கள்தான் ஏழையாக இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி தான் நம்ம இந்த பாடத்துல நம்ம பேச இருக்கிறோம். இதற்கான கூடுதல் விளக்கத்தையும் அந்த ஹதீஸுகளுக்கான தர்ஜிமாவையும் நம்ம இப்பொழுது ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 262வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 262வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்று பார்க்கும் பொழுது, வஅன் சஹல் இப்னு சஅதின் ரதியல்லாஹு அன்ஹு, சஅத் என்பவருடைய மகனான சஹல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அப்போ அந்த சஹல் இப்னு சஅத் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த சஹல் இப்னு சஅத் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன நானாகிறவர், வகாஃபிலுல் யதீமி இன்னும் ஒரு அனாதையினுடைய பொறுப்பாளராகிறவரும், ஃபில் ஜன்னதி சுவனத்தில் இருக்கக்கூடியவராக இருப்போம், ஹாக்கதா இவ்வாறு இருக்கக்கூடியவராக இருப்போம் என்று சொல்லி, வஅஷார பிஸ்ஸப்பாபதி வல் உஸ்தா அவர்களுடைய ஆள்காட்டி விரலை கொண்டும் அவர்களுடைய நடுவிரலை கொண்டும் இஷாரத்து செய்தார்கள், செய்கினை காட்டினார்கள். வஃபர்ரஜ பைனஹுமா இன்னும் அந்த இரண்டு விரல்களுக்கு மத்தியில் பிரித்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் ஒரு யத்தீமு, ஒரு அனாதை மக்களை பரிபாலித்துக் கொண்டு அவருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர் அவரும் சுவனத்தில் இவ்வாறு இருக்கக்கூடியவராக இருப்பார், இவ்வாறு நாங்கள் இருப்போம் என்பதாக தன்னுடைய அந்த ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் இணைத்து காட்டி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்போ அந்த அளவிற்கு ஒரு அனாதையை பொறுப்பேற்கவருக்கு அந்த அளவிற்கு ஒரு அந்தஸ்து இருக்கு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்துல இருக்கிறதே ஒரு பெரிய வாக்கியம். முதலாவதாக சுவனம் செல்றதே ஒரு பெரிய வாக்கியம். இப்ப அந்த சுவனத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறதே ஒரு பெரிய விஷயம். அடுத்தபடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த சபையில இருக்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படி இருக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரலை காட்டி என்னோடு இப்படி இருப்பாங்க என்பதாக காட்டினார்கள். என்ன அர்த்தம்? என்னோடு ஒட்டி இருக்கக்கூடியவராக இருப்பார், என்னுடைய நெருக்கத்தில் என்னோடு அவர் நெருக்கமாக இருக்கக்கூடியவராக இருப்பார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப அத்தகைய ஒரு அந்தஸ்து எதனால அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான்? ஒரு அநாத மக்கள் இருக்காருங்க, உம்மா வாப்பா கிடையாது, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, சகோதர சகோதரி கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, மனைவி கிடையாது. இந்த உலகத்துல அவருக்கு ஆதரவு யாருமே கிடையாது. அப்ப அவர் தான் ஒரு யத்தீம், அவர் தான் ஒரு அனாதை மக்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த நபருக்கு பல சிறப்புகள் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அப்போ அந்த நபருக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அந்த தேவையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து அந்த நபருக்கு எல்லாமாவும் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் இருப்பார் இல்லையா? ஒரு அனாதையான ஒரு மக்களை எடுத்து, இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோன்னா ஒரு அனாதை பிள்ளைய எடுத்து வளர்க்குறோம். எடுத்து வளர்த்து அந்த பிள்ளைக்கு நம்ம நல்லபடியாக சாப்பாடு போட்டு, உண்ண உணவு தந்து, உடுக்க உடை தந்து, தங்க வீடு தந்து, இப்படி அந்த பிள்ளைக்கான எல்லா விஷயத்தையும் நம்ம நிறைவேற்றி கொடுத்து, அந்த பிள்ளையை நல்ல பராமரித்து அல்லாஹ் அந்த பிள்ளைக்கு நல்ல பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் இருப்பார் இல்லையா? அப்படி பொறுப்புதாரியாக அதை இஹ்லாஸாக செய்யக்கூடிய ஒரு பொறுப்புதாரர் இருப்பார். அப்படி அந்த பொறுப்புதாரியும் நானும் சுவனத்தில் இத்தகைய நெருக்கத்தில் நாங்கள் இருப்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்று சொல்றாங்க. அடுத்தபடியாக பாருங்க, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தம், ஒரு வார்த்தைக்கான அர்த்தத்தை நமக்கு சொல்லித் தராங்க. வகாஃபிலுல் யதீம், அப்போ வகாஃபிலுல் யதீம் என்பதாக ஒரு வார்த்தையை சொல்லதாக சொன்னாங்க. அதற்கான அர்த்தம் என்ன? அல் காயிமு பி உமூரிஹி, இந்த ஹீவுடைய லமீரு அந்த அனாதை மக்களை பார்த்து செல்லக்கூடியதாக இருக்கு. இப்போ அந்த அனாதைக்கான அந்த காரியங்களை கொண்டு நிறைவேற்றக்கூடியவராக, நிலைநிறுத்தக்கூடியவராக இருப்பார். அப்போ அந்த அனாதைக்கான முழு பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு பொறுப்புதாரி என்ற அர்த்தத்திற்கு இந்த காஃபிலுல் யத்தீம் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லி தராங்க. அப்போ இதுதான் 262வது ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அனாதையை பொறுப்பேற்கக்கூடிய அவரும் நானும் சுவனத்தில் இப்படி இருப்போம் என்பதாக தன்னுடைய இரு விரல்களை காமித்து சொன்னார்கள் இல்லையா? அப்ப அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஒரு அனாதைக்கான சிறப்பை பத்தி சொல்றாங்க. ஒரு அனாதைக்கான சிறப்பு, அப்படி அந்த சிறப்புக்குரிய அந்த அனாதையை பொறுப்பேற்கக்கூடிய அந்த நபருக்கு இத்தகைய ஒரு சிறப்பை அல்லாஹு தஆலா வழங்கக்கூடியவனா இருக்கிறான் என்ற ஒரு விஷயத்த இங்கே சொல்வதன் காரணமாக தான் இந்த பாடத்திற்கு கீழே இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதுதான் 262. இப்போ அடுத்தபடியாக 263வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது 263வது ஹதீஸாக இது இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை சொல்லும் பொழுது, வான் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்போ இதற்கு முந்தின ஹதீஸும் இந்த ஹதீஸும் கிட்டத்தட்ட ஒரே ஒரு கருத்துல வரக்கூடிய ஒரே செய்திகளை பற்றி பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸாக தான் இந்த ஹதீஸ் இருக்கு. கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். இப்ப பாருங்க, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காஃபிலுல் யதீமி லஹு, ஒரு அனாதையை பொறுப்பேற்கக்கூடியவர், லஹு அவருக்குரிய அனாதையை பொறுப்பேற்கக்கூடியவர், அவுலி கைரிஹி அல்லது அவருக்கு அல்லாத ஒரு அனாதையை பொறுப்பேற்கக்கூடியவர். இப்போ அவருக்குரிய ஒரு அனாதைனா அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அனாதை, அவருடைய சொந்தம் இல்லை அவருடைய நண்பர், அந்த மாதிரி அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அவருடைய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு அனாதையை பொறுப்பேற்கக்கூடியவர், அல்லது அவருக்கு தொடர்பில்லாத ஒரு மற்ற ஒரு அனாதை, ஒரு யாருன்னு நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியாத ஒரு தொடர்பே இல்லாத ஒரு நபரை, ஒரு அனாதையை தத்தெடுத்து அவருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர், அப்படிப்பட்டவராகிறவர். அன நானும் வஹுவ இன்னும் அவரும் கஹாத்தைனி ஃபில் ஜன்னதி, அந்த சுவனத்தில் இந்த இரண்டை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ சொல்லிட்டு வாஷார ராவி, அறிவிப்பாளர் இஷாரத் செய்தார்கள், செய்கினை செய்தார்கள். வஹுவ, இந்த அறிவிப்பாளர் யாருன்னு சொல்றாங்க, இன்னும் அவராகிறவர் மாலிக் இப்னு அனஸ், அனஸ் என்பவருடைய மகனான மாலிக் என்று சொல்லப்படக்கூடிய அறிவிப்பாளர். அவங்க இஷாரத்து செஞ்சாங்க. பிஸ் சப்பாபத்தி வல் உஸ்தா, தன்னுடைய நடுவிரலை கொண்டு, தன்னுடைய ஆள்காட்டி விரலை கொண்டும் தன்னுடைய நடுவிரலை கொண்டும் செய்கினை காட்டி சொன்னார்கள் என்று சொல்றாங்க.
அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாவது தனக்கு தொடர்புள்ள ஒரு யத்தீமையோ இல்லை தனக்கு தொடர்பில்லாத ஒரு அனாதையோ ஒருவர் பொறுப்பேற்கிறார் என்று சொன்னால் அவரும் நானும் சுவனத்தில் இருக்கக்கூடியவராக இருப்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பின்பு அந்த ராவி, அந்த ஹதீஸை அறிவிப்பாளரான மாலிக் இப்னு அனஸ் என்று சொல்லப்படக்கூடியவங்க தன்னுடைய ஆள்காட்டி விரலாலும் தன்னுடைய நடுவிரலாலும் சுட்டி காமித்து சைக்கினை காட்டி இப்படி இருப்பார்கள், இப்படி ஒட்டியவர்களாக அவர்கள் இருவர்களும் இருப்பார்கள் என்று அவங்க சொல்லி காட்டுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட இதுவும் அதே கருத்துல சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸாக தான் இது இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த ஹதீஸும் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா மேல சொல்லப்பட்ட அதே காரணம்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அனாதையை பொறுப்பேற்கக்கூடிய அவர்களும் நானும் சுவனத்தில் இப்படி இருப்போம் என்பதாக சொன்னார்களா இல்லையா? இப்போ அதே கருத்தில் இது வருவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸும் இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது இருக்கு. இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சில வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை நமக்கு சொல்லித் தராங்க பாருங்க. வகௌலுஹு அல் யதீமு லஹு அவு லிகைரிஹி என்ற சொல்லாகிறது. மானாஹு அதனுடைய அர்த்தமாகிறது, கரீபுஹு அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், அவ் அல்லது அல் அஜ்னபியு மின்ஹு
அல்லது அவரிடமிருந்து அந்நியமானவர்.
அப்ப அவருக்கு நெருக்கமான நபர்னா அவருக்கு நல்ல தொடர்பாக இருக்கக்கூடிய, அவருக்கு தெரிந்த பரிச்சயப்பட்ட ஒரு ஆளாக இருக்கக்கூடியவர், அல்லது அவருக்கு எந்த ஒரு பரிச்சயம் இல்லாம தெரியாத ஒரு நபர், அஜ்னபியாக வேறு ஒரு கூட்டத்துல சார்ந்த ஒரு நபராக இருக்கக்கூடியவர் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றாங்க. ஃபல் கரீபு, எனவே கரீப் என்பதாகிறது. அப்போ நெருக்கம்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப நெருக்கம் என்பது எப்படி? மிஸ்லு அன் தக்ஃபுலஹு உம்முஹு, அவருடைய தாயார் பொறுப்பேற்பது போல, அவ் அல்லது ஜத்துஹு அவருடைய பாட்டனார் பொறுப்பேற்பது போல, அவ் அல்லது அஹூஹு
அவருடைய சகோதரர் பொறுப்பேற்பது போல,
அவ் அல்லது கைருஹும் அவர்கள் அல்லாத மற்றவர்கள் பொறுப்பேற்பது போல, மின் கராபதிஹி அவருடைய கராபத்துல இருந்து, அவருடைய சொந்தக்காரர்களை இருந்து, சொந்தத்துல இருந்து, நெருக்கமானவர்களை இருந்து, இந்த ஹும்முடைய லமீர் வந்து அந்த உம்மா, அந்த பாட்டனார்,
அந்த சகோதரன்.
அவங்க மூணு பேரும் அல்லாத நபர்கள் பொறுப்பேற்பது மாதிரி என்பதாக சொல்றாங்க. அப்ப இதுதான் கரீபு. அப்ப நெருக்கமான ஒரு விஷயம் சொன்னாங்க, நெருங்கிய ஒரு சொந்தம். இப்ப நெருக்கமாக நமக்கு பரிச்சயப்பட்ட ஒரு ஆளு அப்படின்னு சொல்ல காரணம் என்ன? ஒண்ணு அவர்களுடைய உம்மா பொறுப்பேற்கக்கூடியவர்களா இருப்பாங்க, இல்ல அவருடைய பாட்டனார் பொறுப்பேற்கக்கூடியவர்களாக இருப்பாங்க,
இல்ல அவரோட சகோதரர் பொறுப்பேற்பவர்களா இருப்பாங்க
என்று சொல்றாங்க. இல்ல அப்படி 3 பேர் இல்லைன்னு சொன்னா அவருடைய கராபத்துல இருந்து, கராபத்துனா அவர்களுக்கு நெருக்கமான எல்லாருமே சேருவாங்க. இப்ப சொந்தக்காரர்களும் கராபத்து தான். அவருக்கு தொடர்பாக இருக்கக்கூடிய, இப்போ தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில நபர்கள் இருப்பாங்களா இல்லையா, அப்படிப்பட்டவர்களும் கராபத்து தான். அப்படி அவர்களுக்கு தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த நபர்கள இருந்து இருந்தாலும் சரிதான். அப்போ எல்லாமே இதுல சேரும் சொல்றாங்க. அதுபோல என்ற அர்த்தத்திற்கு தான் அந்த கரீப் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றாங்க. வல்லாஹு அலம், இன்னும் அல்லாஹுவே அலம், அதிகம் அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்றாங்க. சரிங்களா? அப்போ இதோட இந்த 263வது ஹதீஸ் என்பது நிறைவு செய்யப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக நம்ம ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். 264வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 264வது ஹதீஸ் என்பதாக நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸ் யாரை தொற்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்று பார்க்கும் பொழுது வன்ஹு, இந்த ஹூடைய லமீர் யாரு? இதற்கு முந்தைய ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து போகக்கூடியதாக இருக்கு. இந்த ஹதீஸும் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்று சொல்லித் தருகிறார்கள். கால, அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைசல் மிஸ்கீனு, ஏழை என்பவர் இல்லை, அல்லதி எத்தகையவர், தருத்துஹு தம்ரது வத்தம்ரதானி,
ஒரு இரு பேரித்தம்பழங்கள் அவரை திருப்பி அனுப்பும்
அத்தகையவர் மிஸ்கீன் அல்ல, ஏழை அல்ல. வலல் லுகுமது வல் லுகுமதானி,
ஒரு இரு கவலம் அவரை திருப்பி அனுப்பும்
அத்தகையவர் மிஸ்கீன் கிடையாது. இன்னமல் மிஸ்கீனு, நிச்சயமாக மிஸ்கீன் ஏழை என்பதெல்லாம், அல்லதி அவர் எத்தகையவர் என்று சொன்னால், யதஅஃபஃபு,
யாசகம் கேட்க வெட்கப்படுவார்,
அத்தகையவர்கள்தான் மிஸ்கீனாக இருப்பார்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்றாங்க.
இது ஒரு அசல் ரிவாயத்தாக இருக்கு இந்த ஹதீஸு. அப்ப இதனுடைய இன்னொரு ரிவாயத்துல, மற்றொரு ரிவாயத்துல சொல்லப்படக்கூடிய இந்த ஹதீஸினுடைய ஒரு நீண்ட செய்தியை நமக்கு சொல்றாங்க பாருங்க. வஃபி ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது, ஃபி ஸஹீஹைனி, அந்த புகாரி முஸ்லிம் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய இரு கிரந்தங்களிலும், இரு சஹீஹான கிரந்தங்களில் உள்ள விஷயமாக இது இருக்கு. சொல்றாங்க, லைசல் மிஸ்கீனு, ஒரு மிஸ்கீன் என்பவர் இல்லை, ஏழை என்பவர் இல்லை, அல்லதி எத்தகையவர், யதூஃபு அவர் வலம் வருகிறார், அலன்னாசி மக்களுக்கு மத்தியில், மக்களிடத்தில் அவர் வலம் வருகிறார், தருத்துஹுல் லுக்மது வல் லுக்மதானி,
ஒன்று இரண்டு கவலவாய் அவரை திருப்பி அனுப்பும் வத்தம்ரது வத்தம்ரதானி,
ஒருவர், ஒன்று இரண்டு பேரித்தம்பழங்களை திருப்பி அனுப்பும்
அத்தகையவர் மிஸ்கீன் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ ஒருவர் மக்களுக்கு மத்தியில அவர் வலம் வந்து மக்களையே சுத்தி கொண்டு வந்து அவர் ஒரு புடியோ இல்லை ரெண்டு புடியோ, ஒரு கவலம் அளவு இல்லை ரெண்டு கவலம் அளவு, இல்லை ஒரு பேரித்தம்பழம் இல்லை ரெண்டு பேரித்தம்பழம் ஆகியவற்றை பெற்று செல்பவர் ஏழை அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
வலா கின்னல் மிஸ்கீன,
எனினும் மிஸ்கீன் என்பவர் என்றாலும் மிஸ்கீன் என்பவர் அல்லதி அவர் எத்தகையவர் என்று சொன்னால், லா தஜிது அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார், அகைனன் ஒரு செல்வத்தை பெற்றுக்கொள்ள மாட்டார், யோகனீஹி
அவரை தேவையற்றதாக ஆக்குமே அத்தகைய செல்வம், அந்த செல்வத்தை
அவர் பெற்றுக்கொள்ள மாட்டாரே, அத்தகையவர்தான் மிஸ்கீனாக இருக்கின்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் சொல்றாங்க, வலா யுஃப்தனு பிஹி, இன்னும் அவர் அதை கொண்டு வெளிப்படுத்தவும் மாட்டார், மக்களுக்கு தெரியப்படுத்த மாட்டார்.
வயுதசத்தக அலைஹி, அதன் காரணமாக தர்மம் வழங்கப்படும்.
இப்போ அவர் அது பற்றி பிறர் அறியப்படாத அளவிற்கு வெளிகாட்டாமல் உள்ளவரே ஏழையாக இருப்பார். அவர் பற்றி தெரிந்தால் சொல்றாங்க, அவரை பற்றி தெரிந்தா வலா யகூமு அவர் நிற்க மாட்டார். அப்போ அந்த இடத்துல அவர் நிக்க மாட்டாரு, வாங்கறதுக்காக அவர் நிக்க மாட்டாரு. ஃபயஸ்அலன் நாச, இன்னும் அவரும் யாசகம் கேட்க மக்களிடம் நின்று இருக்க மாட்டார். அவருக்கு தர்மம் வழங்கியிருப்பார்கள், மக்கள் அவருக்கு தர்மம் வழங்கி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்ப இந்த செய்தியை இந்த மற்றொரு ரிவாயத்தில் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய பாடத்துல இந்த 262, 263, 264 என்று இந்த மூன்று ஹதீஸை குறித்தான விஷயங்களையும் செய்திகளையும் பற்றி நம்ம நல்லபடியாக நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக இந்த 265வது ஹதீஸை குறித்தான விஷயங்களையும் அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம்.
வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.